Hello friends, இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா பாக்கியலட்சுமி serial என்ன போட போகிறாங்க பார்க்க போகிறோம். பாக்கியலட்சுமி serial என்றைக்கு போடுறாங்கன்னா, நேற்று வந்து கொரியர் வந்தது. அது என்ன திறந்து பார்த்தா செழியன் வந்து அப்படியே அதிர்ச்சி ஆகிட்டார். கோர்ட்லேருந்து நோட்டீஸ் வந்திருக்கு சொல்கிறாரு. உடனே ஐயோ ஏற்கனவே உனக்கு ஆப்ரேஷன் பண்ணியிருக்கு, நான் தான் உன்னை வந்து கேஸை வாபஸ் வாங்க சொல்லியிருக்கேன், இப்போ கோர்ட்டில் வந்து கோபி கோர்ட்டுக்கு வரணுமா, ஏற்கனவே உனக்கு வந்து ஆப்ரேஷன் பண்ணியிருக்கு, கொஞ்சம் கூட உனக்குலாம் இறக்கம் இல்லையா அப்படி இப்படின்னு சொல்லி கற்று கற்றுன்னு கத்துறாங்க. ஈஸ்வரி உடனே எல்லாருமே வந்து திட்டுறாங்க. உடனே இனியா வந்து திட்டுறாங்க. எங்கள் அப்பா இப்போ தான் நல்லா இருக்கார், அவருக்கு நாளைக்கு ஜெயிலுக்கு போனால் நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. வர வர திமிரு அதிகமாக போச்சு, சம்பாதிச்சிட்டோம் அப்படிங்கிற திமிரில் வந்து ஆடுற. முன்னாலலாம் குடும்பம் மேலே எவ்வளோ பாசமாக இருந்த, இப்போ பாக்கியா சுத்தமாக மாறிட்டேன் அப்படின்னு சொல்லி ஈஸ்வரி வந்து திட்டுறாங்க. அதுக்கப்புறம் பாக்கியா யாருக்குமே எந்த பதிலும் வந்து சொல்லலை. அதுக்கப்புறம் எல்லாருமே வந்து பயங்கரமாக திட்டுறாங்க. அப்படிலாம் எதுவுமே ஆகாதுங்க, கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா காலையில் வந்து கோர்ட்டுக்கு வந்து கிளம்பிட்டாரு. அப்போ வந்து எழில் வந்து வர்றாரு. வந்து ரெண்டு பேரும் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. எழில் அமிர்தாவும் பார்த்தியா உங்கள் அம்மா எப்படி மாறிட்டா, அப்பா வந்து இப்படி ஆகிப்போச்சு அப்படின்னு சொல்கிறாரு. அன்றைக்கி மட்டும் அம்மாவுக்கு ஏதாவது இருந்தால் அம்மா ஜெயிலுக்கு போகிற போயிருப்பாங்க, அதெல்லாம் நீங்கள் யாராவது நினச்சி பார்த்தீங்களா, இப்படி தான் வந்து பேசுவீங்களா அப்படி சொல்லி அம்மாவுக்கு சப்போர்ட் பண்ணி எப்போனாலும் எது பண்ணாலும் உங்கள் அம்மாவுக்கு தானே சப்போர்ட் பண்ணுவேன், அப்படி தான் பேசுவேன் அப்படி திட்டுறாங்க. இப்போ எல்லோரும் அழுறாங்க. அப்புறம் வந்து கோபி அதெல்லாம் ஒன்றும் இல்லை சொல்லி ராதிகா கூட்டிகிட்டு கிளம்புறாரு. கோர்ட்டு கிளம்புறானே எனக்கு பயமாக இருக்கே, வருவானோ அப்படி சொல்கிறாரு. ராதிகாட்ட சொல்கிறாரு, எனக்கு எத்தனை வருஷம் ஜெயில் தண்டனை தெரியல, நாலு வருஷமாக அஞ்சு வருஷமாக தெரியல, அஞ்சு வருஷம் கழித்து தான் நான் வர முடியும் அப்படி. அதெல்லாம் ஒன்றும் ஆகாதுங்க, கவலைப்படாதீங்க சொல்கிறாரு. அப்புறம் வந்து ஈஸ்வரி வருத்தப்படுறாங்க, எனக்கு ஏதோ பையன் இருக்கான்னு நினச்சோமே, இந்த பையனும் பக்கத்தில் இருக்கானே சந்தோஷப்பட்டேன், இப்போ அவனும் இந்த உள்ளே போய்ட்டு நான் என்ன பண்ணுவேன்னு சொல்லி கதறி கண்ணீர் விடுறாங்க. இப்படி இப்போ ஒவ்வொருத்தராக வந்து பாக்கியா வந்துடுறாங்க. அதெல்லாம் ஒன்றும் ஆகாது, நீங்கள் கவலைப்படாதீங்க, எதுவுமே ஆகாது, உங்கள் பையன் வந்து திரும்பி வந்துடுவார் அப்படி சொல்கிறாங்க. என்ன ஆகுமோ என்ன தெரியலையே. அப்புறம் ராதிகாவை பார்த்துட்டு இவன் நல்லவ கிடையாது, பாக்கியாவும் ராதிகாவும் சேர்ந்து உன்னை எப்படியாவது ஜெயிலில் கொண்டு தள்ளணும் அப்படின்னு சொல்லி உனக்கு பிளான் பண்ணி தான் செய்கிறாங்க. இவ அவளுக்கு சப்போர்ட் பண்ணுறதும் அவள் இவளுக்கு சப்போர்ட் பண்ணுறதும் உனக்கு தெரியலையா அப்படின்னு சொல்கிறாங்க. வேணுமே இந்த அதெல்லாம் ராதிகா வந்து கேட்டுக்கிட்டு தான் இருக்காங்க. அதுக்கு வந்து யாரும் எந்த பதிலும் சொல்லலை. பாக்கியாவை பயங்கரமாக திட்டுறாங்க. வேணும்னு திமிரு பிடிச்சி அலையிறியா, நீ சம்பாதிக்கிறவங்க திமிரில் அலையிறா, நான் எத்தனை தடவை சொன்னாலும் என் பையன் மேலே உள்ள கேஸை வாபஸ் வாங்க மாட்டேல்ல அப்படி சொல்லி தட்டுறாங்க. அப்புறம் இனியாவும் வந்து சொல்கிறாங்க, அப்பா ஜெயிலுக்கு போனால் உனக்கு அந்தளவுக்கு சந்தோஷமாக, பழிக்கு பழி வாங்கணும் தானே, வேணும்னு தானே இப்படிலாம் செய்கிற, எந்த எப்போ எந்த குரூரை பற்றி உனக்கு பழிக்கு பழி வாங்குறது அப்படி சொல்லி கற்று கற்றுன்னு ஆள் ஆளுக்கு கத்துறாங்க. ஆனால் பாக்கியா எதுவுமே வந்து பேசலை. அப்புறம் தனியாக வந்து கிளம்பி போயிடுறாங்க. அப்புறம் ராதிகாவும் கோபியும் வந்து தனியாக வந்து காரில் இருந்து வராங்க. அங்கே கோர்ட்டில் வந்து உட்காந்துடுறாங்க. அவங்க அந்த பக்கம் உட்காராங்க, பாக்கியா இந்த பக்கம் உட்காராங்க. உட்காந்த உடனே இவங்க கேஸ் வருது, உடனே வர சொன்னாங்க. நேராக கூண்டில் போய் வந்து நிற்கிறாங்க. இதுக்கப்புறம் கோபியை கூப்பிட்றாங்க. கோபியும் வந்து நிற்கிறாரு. இதுக்கப்புறம் பாக்கியா வந்து என்ன செய்ய போகிறாங்க அப்படின்னு தெரியல. ஒரு வேளை கேஸை வாபஸ் வாங்க போகிறாங்களா இல்லை என்ன செய்ய போகிறாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா ஈஸ்வரிக்கு சப்போர்ட்டாக வந்து பேசுகிறாங்க. இவருக்கு வந்து உண்மையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா கோபி வந்து நான் தப்பு செஞ்சுட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாரு. அதனால் கோர்ட்டில் நான் தப்பு செஞ்சுருக்கேன் ஆமாம் அப்படி சொன்னோன்னே தண்டனை குறையும் அப்படின்னு சொல்லிட்டு தப்பை ஒத்துக்கிட்டார். அவர் வந்து நான் தப்பே செய்யலை அப்படின்னு வந்து அவர் பொய் சொல்லலை, நான் தப்பு செஞ்சுட்டேன்னு சொல்கிறாரு. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மானிட்டேஷன் ஆகணும், அதனால் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்கள். எல்லா வீடியோவும் வந்து பாருங்கள். Thank you so much வாட்சிங்.